பறவைகள் செய்யும் சயின்ஸ் மேஜிக் we வடிவில் பறப்பதன் உண்மையான காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வானத்தில் பறவைகள் அணிவகுத்து செல்லும் போது பார்த்திங்கன்னா அவை பெரும்பாலும் வி வடிவில் வரிசையாக பறப்பதை பார்த்திருப்போம். குறிப்பாக நீண்ட தூரம் இடம்பெயரும் பறவை இனங்கள் இந்த அமைப்பை பின்பற்றும். இந்த காட்சி அழகாக இருந்தாலும் இந்த பறவைகள் ஏன் இப்படி ஒரு குறிப்பிட்ட வி வடிவில் பறக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மள பலருக்கும் எழுந்திருக்கலாம். பறவைகள் வி வடிவில் பறப்பதற்கான முக்கிய காரணம் ஆற்றலை சேமிப்பதாக இருக்கிறதா. அதாவது ஒரு பறவை தன் சிறகுகளை அடித்து பறக்கும் போது அதன் சிறகுகளின் முனைகளில் இருந்து ஒரு சுழல் காற்று உருவாகிறது. இந்த காற்று பறவையின் பின்னால் ஒரு மேல் காற்று ஓட்டத்தை உருவாக்குறதா. இந்த மேல் காற்று ஓட்டத்தை பயன்படுத்தி பின்னால் வரக்கூடிய பறவைகள் தங்கள் சிறகுகளை அடிப்பதற்கான சக்தியை மிக குறைவாகவே செலவிடலாமா. அதாவது ஒரு பறவையின் சிறகு அடிக்கும் போது உருவாகும் காற்று அழுத்தம் பின்னால் வரக்கூடிய பறவைகளை லேசாக மேல் நோக்கி தள்ளுகிறது. இதனால் தான் அவை குறைவான முயற்சியில அதிக தூரம் பறக்க முடியுதாம். வி வடிவ அணியில் முன்னால் பறக்கும் பறவை தான் மிக அதிகமாக ஆற்றலை செலவிட வேண்டியிருக்கும். ஏனென்று சொன்னால் அது தனக்கு முன்னால் வரக்கூடிய காற்றின் அழுத்தத்தை நேரடியாக எதிர்கொள்ள வேண்டும். இதனால் அணியில் உள்ள பறவைகள் சுழற்சி முறையில் தலைமையை பகிர்ந்து கொள்ளும். குறிப்பிட்ட நேரம் பறந்தவுடன் முன்னால் செல்லும் பறவை பின் வரிசைக்கு சென்று ஓய்வெடுத்து கொள்ளும். மற்றொரு பறவை முன்னால் தலைமை ஏற்குமாம். இந்த சுழற்சி முறை அணியில உள்ள அனைத்து பறவைகளுமே சமமான முயற்சியை பகிர்ந்து கொள்ள உதவுகிறதுன்னே சொல்லலாம். வி வடிவம் பறவைகளுக்கு இடையே சிறந்த தொடர்பையும் ஒருங்கிணைப்பையும் உறுதி செய்கிறது. இந்த அமைப்பில் ஒவ்வொரு பறவையும் தனக்கு முன்னால் உள்ள பறவையை பார்க்க முடியும். இது வேகத்தையும் திசையையும் பராமரிக்க உதவுகிறது. சிக்னல்கள் கொடுப்பதன் மூலம் உணவுக்கான இடத்தை அடையாளத்தையும் காணுதல், ஆபத்தை குறித்த எச்சரிக்கை போன்ற ஒரு தகவல்களை எளிதாக பரிமாற்றிக்கொள்ள முடியும். இந்த ஒருங்கிணைப்பு பெரிய ஒரு கூட்டமாக பயணிக்கும் போது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அடுத்தது வி வடிவம் கூட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பறவைக்கும் பரந்த பார்வையை வழங்குகிறது. இது வேட்டையாடிகள் வருவதை கண்டறியவும் கூட்டத்திற்குள்ள மோதல்களை தவிர்க்கவும் உதவுகிறதா. மேலும் பெரிய கூட்டமாக பறக்கும் போது இந்த வடிவம் காற்று எதிர்ப்பை குறைத்து பறவைகள் எளிதாக பயணிக்க உதவுகிறது. எனவே பறவைகள் வி வடிவில் பறப்பது என்பது வெறும் அழகியல் அம்சம் மட்டுமல்ல, இது அவற்றின் நீண்ட தூர பயணத்திற்கு தேவையான ஒரு ஆற்றலை சேமிக்கும் ஒரு அறிவியல் ரீதியான உத்தின்னே சொல்லலாம். இயற்கையில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் தங்கள் வாழ்வை சிறப்பாக கையாளும் நுட்பங்களுக்கு இந்த பறவைகளின் பறக்கும் முறையும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.